Thiruvallur மாவட்டத்தில் நகைக்கடைக்குள் புகுந்து 20 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நகைக்கடை உரிமையாளரை கத்தியால் வெட்டி நகைப்பறிப்பில் ஈடுபட்ட கும்பலின் பின்னணி என்ன?
கடையடைக்கும் நேரத்தில் வந்த கும்பல் திடீர் என்று கத்தியை காட்டி மிரட்டி நகை திருட்டில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. தடுக்க முயன்ற நகைக்கடைக்காரரை வெட்டி ஆக்ரோஷத்தில் ஈடுபட்ட திருட்டு கும்பல் குறித்து போலீசாருக்கு தெரிய வந்தது என்ன?
என்ன? வண்டி முன்னாடி இருக்கு. இது வழி கிளியர் பண்ணுங்க கொஞ்சம்.
சென்னை ஆவடி பிருந்தாவனம் அவென்யூ தெருவில் ஜோதி ஜுவல்லர்ஸ் என்ற பெயரில் நகைக்கடை இயங்கி வருகிறது. கடையின் உரிமையாளரான ராஜேஷ்குமார் சிறிய அளவிலான நகைகளை விற்பதுடன் அடகு வியாபாரமும் செய்து வருகிறார். மேலும் குலுக்கல் சீட்டும் நடத்தி வருகிறார். சம்பவத்தன்று இரவு கடை அடைக்கக்கூடிய நேரத்தில் மர்ம நபர்கள் சிலர் நகைக்கடைக்குள் புகுந்தனர். பார்த்ததும் நகை வாங்க வந்தவர்கள் அல்ல என்பதை உணர்ந்த ரமேஷிடம் திடீர் என்று கத்தியை நீட்டி உள்ளனர். கடையில் இருக்கக்கூடிய நகைகளை கேட்டு மிரட்டல் விடுத்தவர்கள் 20 சவரன் தங்க நகைகளை தூக்கி உள்ளனர். தடுக்க முயன்ற போது ரமேஷின் தோள்பட்டையில் அரிவாளால் வெட்டிவிட்டு நகைகளுடன் தப்பிச் சென்றனர். வெட்டு காயங்களுடன் ரமேஷ் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிசிடிவி காட்சிகளில் பதிவான திருடர்களின் முகத்தை வைத்து தீவிரமாக தேடி வருகின்றனர். கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்களை சேகரிக்கக்கூடிய பணியிலும் ஈடுபட்டனர். ரமேஷ்குமாரின் நெருங்கிய உறவினர்கள், கடைசியாக அவரை செல்போனில் தொடர்பு கொண்டவர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினர் என்று பல்வேறு தரப்பினரிடமும் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையின் முடிவிலேயே நகைக்கொள்ளை சம்பவத்தின் உண்மைத்தன்மை என்ன என்பதும், அப்படி நடந்திருந்தால் சம்பவத்தில் ஈடுபட்ட திருடர்கள் யார் என்பது குறித்தும் தெரிய வரும்.